இறுகும் யோசித மீதான பிடி, ஒரு மாத காலத்திற்குள் பாயப்போகும் வழக்கு. யாழில் மண் கலந்த குடிநீர் விநியோகம். வனப்பகுதியிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்பு. முல்லைத்தீவில் தூக்கிலிடப்பட்ட நாய் செல்லமாக வளர்த்த பெண் சொல்லும் கதை, கொடூர பெண்ணுக்கு விளக்கமறியல். காரில் மதுபோதையில் வந்திறங்கிய மாணவி, ஆசிரியர் கைது. மஹிந்தவின் உடல் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும். நீதிபதி லாபர் மற்றும் இளஞ்செழியனுக்கு அனுர அரசால் நேர்ந்த கதி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கிய தொடர்பான குற்றப்பிரேரணையின் ஒரு பகுதியாக கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் மீது ஒரு மாத காலத்திற்குள் பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தொடரப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று தெரிவித்துள்ளார். யோசிதவிற்கு பிணை வழங்குவதனால் அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தமில்லை எனவும் பிணைமுறி சட்டத்தின் விதிகளின் பிரகாரம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களைப் போன்று அரசாங்கம் செயற்படுவதாகவும் யோசித விடயத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்படுவதாகவும் சிலர் நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேகங்கள் அனைத்தும் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டவுடன் இன்னும் ஒரு மாதத்தில் நிவர்த்தி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாகவும் எனினும் அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்கில் சந்தேக நபராக அவர் பெயரிடப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன் சந்தேக நபரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்வது அவசியம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட சோமசுந்தரம் பகுதிக்கு மண் கலந்த குடிநீர் விநியோகிக்கப்பட்டுள்ளது. அதாவது யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் குழாய் மூலமாக நீர் வீடுகளுக்கு செல்கிறது. நேற்று முன்தினம் யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட சோமசுந்தரம் வீதியில் உள்ள வீடுகளுக்கு வழமையான குழாய் நீர் விநியோகிக்கப்பட்ட நிலையில் வீடுகளில் வைக்கப்பட்டுள்ள நீர் தாங்கிகளில் மண் கலந்த நீர் நிரப்பப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீட்டுக்காரர் ஒருவர் நீரை போத்தலில் எடுத்தபோது சிவப்பு நிறமாக காட்சியளித்ததை அவதானித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்த போது குழாய் நீரில் ஏற்பட்ட பழுது காரணமாக திருத்த வேலைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் திருத்த வேலையின் போது மண் உட்புகுந்த காரணத்தினால் அருகில் இருக்கும் வீடுகளின் குடிநீரில் சிவப்பு மண் கலந்த நீர் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளரை தொடர்பு கொண்ட போது குறித்த சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடுவதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாழைச்சேனை மியான்குளம் வனப்பகுதியிலிருந்து ஆண் இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது.
சடலமாக மீட்கப்பட்டவர் வட்டவான் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞருடன் மூன்று பேர் நேற்று முன்தினம் மியான்குளம் பகுதியில் மாடு மேய்க்க சென்றிருந்தார்கள். இதன்போது அவர் அங்கு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் நாயை தூக்கிட்டு கொலை செய்த பெண் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதகு வைத்த குளம் பகுதியில் சுமார் முப்பத்தைந்து குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் சாந்தரூபன் ஜீவநந்தினி எனும் ஐம்பத்தி மூன்று வயதுடைய தாயொருவர் நாயொன்றை கடந்த நான்கு வருடங்களாக வளர்த்து வந்துள்ளார். அதற்கு அவர் சூட்டிய பெயர் மணி. இந்த நிலையில் மழை நேரத்தில் அருகில் வசிக்கும் இன்னொரு குடும்பம் ஒன்றின் ஆடுகளும் இந்த பகுதியில் மேய்ச்சலுக்கு வருவதுண்டு. அண்மையில் மேய்ச்சலுக்கு வந்த ஆடுகளை மணி என்ற நாய் கடித்துள்ளது. இதனை கண்ட கால்நடை வளர்ப்பாளர் நாய்க்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் இரண்டு தடவைகள் முறைப்பாடு செய்துள்ளார். இறுதியாக செய்த முறைப்பாட்டில் தனது கால்நடைகளை மணி என்ற நாய் கடித்து விட்டதாகவும் அவை இறந்துவிட்டன எனவும் பதிவு செய்திருந்தார். முறைப்பாடுகளை பதிவு செய்து மாங்குளம் போலீசார் விசாரணைகளை இணக்க சபை எனும் கிராம மட்டங்களில் இடம்பெறும் ஆரம்ப நீதிமன்றத்திற்கு மாற்றியிருந்தனர். இணக்க சபைக்கு இரண்டு தடவைகள் விசாரணைக்கு இருதரப்பும் அழைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து இணக்க சபை விசாரணைக்கு செல்ல வேண்டுமாயின் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் செல்ல வேண்டும் என கூறப்படுகிறது. தனது கணவரை இரத்த சுத்திகரிப்புக்காக கொண்டு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினாலும் வீட்டின் வறுமையை கருத்தில் கொண்டும் இறுதியாக சென்ற விசாரணையில் முழு ஒத்துழைப்பும் நல்குவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதனை கேட்ட கால்நடை வளர்ப்பாளரான பெண் நாயை தன்னிடம் தருமாறும் கால்நடை இழப்புக்கான இழப்பீட்டினை தர வேண்டும் எனவும் இணக்க சபையில் தெரிவித்துள்ளார். இழப்பீடு வழங்க பணமில்லாத நாயின் உரிமையாளர் நாயை கால்நடை வளர்ப்பாளரான பெண்ணிடம் தருவதாக ஒப்புதல் தெரிவித்துள்ளார். இணக்க சபை தீர்மான அடிப்படையில் மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக குறித்த பெண்ணிடம் மணியை ஒப்படைக்குமாறும் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் தான் எனது வளர்ப்பு பிள்ளையை அவரிடம் கொடுத்தேன், ஆனால் அவர்கள் நாயை கொலை செய்து விட்டார்கள் என்று அந்த பெண் தெரிவித்துள்ளார். மணி தனது வீட்டில் பிள்ளை போல் வளர்ந்ததாகவும் தமது வீட்டுக்கு அதுதான் காவல் எனவும் அழுகையோடு தெரிவித்துள்ளார். இதேவேளை நாயை கொலை செய்த பெண் மாங்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். அவர் எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பெல்மதுளை பகுதியில் பத்தொன்பது வயது பாடசாலை மாணவியை மதுபானம் அருந்த செய்த குற்றச்சாட்டில் தனியார் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையின் தகவலின்படி மது போதையில் இருந்த குறித்த மாணவி ககவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெல்மதுளை நகரில் காரில் வந்து இறங்கிய மாணவியை சந்தேகத்துடன் அப்பகுதி குழு ஒன்று விசாரித்த போது அவர் மதுபானம் அருந்தியிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. காரில் இருந்து மற்றொரு நபரும் மது போதையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து விசாரணையில் அந்த நபர் மாணவியின் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என உறுதி செய்யப்பட்டுள்ளது.
சம்பவ இடத்தில் காணப்பட்ட குழுவினர் சந்தேக நபரை தாக்கியதுடன் அவரை பெல்மதுளை காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதை தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைத்திருக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச கருத்து தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், முப்பது ஆண்டுகால உள்நாட்டுப் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காக மஹிந்த ராஜபக்ச நாட்டின் புகழ்பெற்ற தலைவராக மாறினார் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுபற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், மறைந்த சோவியத் தலைவர் விளாடிமிர் லெனின் மற்றும் வியட்நாமின் புரட்சிகர தலைவர் கோசிமென் போன்றவர்களின் உடல்கள் பாதுகாக்கப்பட்டது போல மஹிந்த ராஜபக்சவின் உடலையும் எதிர்கால சந்ததியினரால் மதிக்கப்படும் வகையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நாடுகளின் தலைவர்கள் எவ்வளவு விலை கொடுத்தாலும் அத்தகைய தலைவர்கள் அவர்களின் மறைவுக்கு பிறகும் எதிர்கால சந்ததியினரால் மதிக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்தனர். அதுபோன்று மஹிந்த ராஜபக்சவின் புகழை நிலைத்து நிறுத்த அரசாங்கம் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் உடல் பாதுகாப்பை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் அவர் தனது கருத்தை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது பதவி உயர்வு குறித்து அரசியலமைப்பு குழுவுக்கு விண்ணப்பித்தும் அது தொடர்பில் கண்டுகொள்ளாத அரசு நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் நீதிபதி லாபருக்கு திட்டமிட்டு அநீதி இழைத்துள்ளதாக மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். இலங்கையின் சிறந்த நீதிபதிகளில் ஒருவரும் தற்துணிவாக அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது தீர்ப்புகளை வழங்கி நீதியை எதிர்பார்த்த மக்களை ஆற்றுப்படுத்திய நீதிபதி இளஞ்செழியனுக்கு பாரபட்சமான வகையில் இந்த அரசு பதவியுயர்வு வழங்காமல் பழிவாங்கியுள்ளது என்ற குற்றச்சாட்டும் வடக்கின் சிவில் சமூகங்களால் முன்வைக்கப்பட்டிருந்தன. மேலும் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனத்தில் நீதியரசர் எம் டி எம் லாபர் புறக்கணிக்கப்பட்டது ஏனென்றும் சில கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தாமை சிறுபான்மையினருக்கு இழைக்கப்பட்ட அநியாயம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.